அழகாக ஒரு ஏதேன் தோட்டத்திற்குள்ளே கர்த்தர் வைத்திருந்தார். ஒரு இன்ப உலகத்திற்குள் கர்த்தர் வைத்திருந்தார். ஆதாம் மீறுதல் இல்லாவிட்டால் நாம் எல்லாருமே அந்த தோட்டத்திற்குள் இருந்திருப்போம். அவ்வளோ வசதிகள் உடையது, அவ்வளோ வசதிகள் உடையது, அவ்வளோ நன்மை உடைய நாம் எல்லாமே அதற்குள்ளே இருந்திருப்போம். கர்த்தராபத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Glory to God. ஆகவே நல்லா கவனிங்க. கர்த்தராபத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதாம் என்னைக்கு வீழ்ச்சிக்குள் வந்தாரோ அன்னைக்கு அந்த இன்பத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் பிரைஸ் காட் சந்தோஷத்திற்கும் எல்லாவற்றுக்கும் எதிரானவைகள் மனிதன் மேல் வருவதற்கு காரணமாய் மாறிவிட்டது. அப்போ உங்க சந்தோஷத்திற்கு எதிரானவை யாருடையது? உங்கள் மகிழ்ச்சிக்கு எதிரானவைகள் யாருடையது? உங்களுடைய இன்பத்திற்கு எதிரானவைகள் யாருடையது? யாருடையது? தேவனுடையது கிடையாது. தேவன் உங்களுக்கு வைத்தது கிடையாது. தேவன் உங்களுக்கு பங்காக கொடுத்தது கிடையாது. அவையெல்லாம் உங்களுடைய சொத்தும் கிடையாது, உங்களுடைய ஆஸ்தியும் கிடையாது. சோதரா, நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க, இன்பமாக இருக்க படைக்கப்பட்டோம். அதுதான் தேவனுடைய திட்டம். சோதரா, அதுதான் தேவனுடைய விருப்பம். ஆனால் என்று சர்ப்பம் நுழைந்ததோ, பிரைஸ் காட், இதற்கு பங்கம் வந்தது, இதற்கு எதிரானவைகள் வந்தது. அப்ப இதுக்கு எதிரானவைகள் அத்தனையும் எதற்குரியது சொல்லுங்க? எதற்குரியது? சாத்தானுக்குரியது, உலகத்தின் அதிபதிக்கு உரியது. கர்த்தராபத்திற்கு ஸ்தோத்திரம். உங்கள் சிரிப்புக்கும் சந்தோஷத்திற்கும் எதிரானவைகள் என்னென்ன சொல்லுங்க? உங்க சிரிப்புக்கு, உங்க சந்தோஷத்துக்கு, உங்க மகிழ்ச்சிக்கு எதிரானவைகள் என்னென்ன சொல்லுங்க? ஆ, கவலை, அப்புறம் சொல்லுங்க, துக்கம். ஆ, உங்க சந்தோஷத்துக்கு எதிரானது என்னது? வியாதி, அப்புறம் சொல்லுங்க வேற என்ன? Glory to God. ம், சந்த பாவம் இல்லை. Glory to God. நம்முடைய சந்தோஷத்திற்கு எதிரானவைகள் அநேகம் இருக்கிறது. அதெல்லாம் நீங்க பட்டியல் போட்டுக் கொள்ளுங்க. கர்த்தராபத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏது தன்னுடைய சந்தோஷத்திற்கு எதிரானது மனிதனுக்கு மிக கொடுமையானது கண்ணீரும் அழுகையும் புலம்பலும் தான். கண்ணீரும் அழுகையும் புலம்பலும் தான். ஸ்தோத்திரம். ஏதேன் தோட்டத்தை விட்டு அவங்க சந்தோஷமாய் வெளியே போயிருப்பார்களா? ஸ்தோத்திர. ஒரு நல்ல ஒரு தகப்பன் தன் வாலிப வயதில் ஒரு மகனை வீட்டை விட்டு அடித்து விரட்டி, நீ வீட்டுக்குள் வரக்கூடாது என்று ஒரு பத்து வயசுல பன்னெண்டு வயசுல வெளியே தள்ளிட்டா அந்த பையன் எப்படி நிற்கதியா போவான், எப்படி அழுவான், எப்படி கண்ணீர் வடிப்பான், எப்படி புலம்புவான்? என்னோடு சேர்ந்து பிறந்த நான்கு பேருக்கும் அந்த அனுபவங்கள் உண்டு.
கதிராபத்திற்கு ஸ்தோத்திரம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது க்ளோரி டு காட், அங்க ம- அங்க சிரிப்புக்கோ சந்தோஷத்திற்கோ இடமில்லை. அழுகையும் புலம்பலும் கண்ணீரும் வந்தது. அழுகை, கண்ணீர், புலம்பல் நல்ல விஷயமா? யாருக்காவது பிடிக்குமா? நல்ல விஷயமா சொல்லுங்க. கண்ணீர் நல்ல விஷயமா சொல்லுங்க. புலம்பல் நல்ல விஷயமா சொல்லுங்க. பிரைஸ் காட் உண்டாவதாக. அன்னாள் கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்ணாள், நல்ல விஷயமா? ஆதாமுடைய சாபங்க, பிரைஸ் காட், அதனால கர்ப்பத்தின் தடை வந்ததுங்க. அந்த தடை வந்ததுனால அவளை அவமானம் தாங்க முடியலங்க. அந்த அவமானம் தாங்க முடியாம தாங்க அவர் அலறா. ஆதாமுடைய வீழ்ச்சியில பிள்ளை பிறப்பு தடைப்பட்டதுங்க. பிள்ளை பிறப்பு தடைப்பட்டதுனால பிரைஸ் காட், அவளால் அவமானம் அவமானம் தாங்க முடியலங்க. தோத்திர பெனின்னாள் அவளை மனநோவ பண்ணினாளுங்க. ஆகவே தேவாலயத்தில் வந்து தன்னுடைய அவமானம் தாங்க முடியாமல் மலடியாக இருக்கிற அவள் அழுது புலம்ப ஆரம்பித்தாளுங்க. அவள் அழுதது நல்ல விஷயம் அல்ல, அது சிறப்பான விஷயமும் அல்ல.